Vasuki lifestyle சேனலுக்கு வாங்க. கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னங்கிறத பார்க்கலாம். கிழங்கு குக்கரில் வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, காயப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா. கிழங்கு மசாலா செய்யும்போது பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம். இஞ்சி நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிக்கிறணும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா பிறகு மசாலா சாமான்களை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ மசாலா சாமான்களை சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சோம்பு பொடி, காயப்பொடி கால் ஸ்பூன், கிழங்குக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் பத்து பேருக்கு பூரி கிழங்கு செய்துக்கிட்டு இருக்கேன்.
உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பிசிறி வச்சுக்கணும். கடைசியாக ஊற்றுறதுக்காக கொஞ்சம் போல் பொட்டுக்கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கலந்து வச்சுக்கணும். அப்புறம் தான் பூரி மசாலா கட்டியாக வரும். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல மசாலா நல்லா பிடிக்கிறதுக்காக ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காணலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். urulaikilangu masala ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் இந்த மசாலா டேஸ்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த பூரி கிழங்கு மசாலா செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.